NATO க்கு எதிரான பிரிக்ஸ் கூட்டமைப்பு வந்து மீண்டும் பலம் பெற ஆரம்பித்திருக்கின்றது. இந்த முறை பிரிக்ஸ் கூட்டமைப்பில் வந்து ஐந்து நாடுகள் வந்து புதிதாக இணைந்திருக்கின்றன. அந்த நாடுகள் என்னென்று சொல்லி சொன்னால் எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய ஐந்து நாடுகள் தான் இப்போது பிரிக்ஸ் கூட்டமைப்பில் வந்து இணைந்திருக்கின்றன. இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புன்றது என்னன்னு சொல்லி சொன்னால் நேட்டோக்கு எதிராக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு. இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்ட போது நான்கு நாடுகள் தான் முக்கியமான நாடுகளாக காணப்பட்டன. பிரேசில், ரஷ்யா, இந்தியா மற்றும் சீனா ஆகிய இந்த நான்கு நாடுகளும் இணைந்துதான் இந்த கூட்டணியை வந்து உருவாக்கியிருந்தன. பின்னர் வந்து சவுத் ஆப்பிரிக்கா இதோடு இணைந்து கொண்டதன் பிற்பாடு பிரிக்ஸ் என்ற பெயரில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் செயற்பட ஆரம்பிக்கின்றது. இந்த உலகத்தில் இருபத்தி ஐந்து சதவீதமான பொருளாதாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு அமைப்பாகவும் பிரிக்ஸ் வந்து காணப்படுகின்றது. உலகத்திலேயே அதிகளவான மக்கள் தொகையை கொண்ட ஒரு கூட்டணியாகவும் இந்த பிரிக்ஸ் வந்து காணப்படுகின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் இந்தியாவும் சீனாவும் இதில் வந்து அங்கத்துவராக இருக்கின்றார்கள். இந்தியாவிலேயும் சீனாவிலேயும் தான் உலக மக்கள் தொகையில வந்து அதிகளவான மக்கள் வந்து வசிக்கின்றார்கள். அந்த வகையில வந்து உலகத்தில் அதிகளவான மக்கள் தொகையை கொண்ட ஒரு அமைப்பாகவும் பிரிக்ஸ் வந்து காணப்படுகின்றது. உக்ரைன் ரஷ்ய மோதல் காரணமாக நேட்டோ நாடுகள் அனைத்தும் அமெரிக்காவுக்கு ஆதரவாக நிற்கின்ற நிலையில வந்து பிரிக்ஸ் என்ற கூட்டமைப்பை ரஷ்யா வந்து இப்போது புத்துயிர் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றது. அந்த வகையில் இப்போது ஐந்து நாடுகள் பிரிக்ஸில் வந்து புதிதாக இணைந்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக சர்வதேச அரசியலில் மேலும் பல மாற்றங்கள் இடம்பெற வாய்ப்புள்ளது என்று சொல்லி அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள்.